Free, and not only free for the school fee, but also free for the living cost. And actually, that when you visit Hong Kong, you know that the cost of living in Hong Kong is one of the highest in the world. Do you know why?
No.
The biggest reason is that the house fee in Hong Kong is very high. For example, just like the department nearby this area, the flats nearby this area, 40 square meter for a family, maybe just a small family, four people live in that flat is higher than about 20.
அதுக்கு வந்து நாங்கள் சாப்பாடு கொடுக்கணும்ல, அதுக்காக இந்த ஒரு ஆல்கே ஃபார்ம் ரெடி பண்ணுவோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு ஆல்கே இருக்கு. ஸோ இது வந்து ஐசோகிரேசிஸ். ஐசோகிரேசிஸ் அது வந்து ஸோ கடல் தண்ணிங்கிறப்ப நம்ம தண்ணியை கடல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம என்ன தான் அதை சுத்தம் செஞ்சாலும் அது சம் மைக்ரோப்ஸ் இருக்கும்ல, அது வளர்ந்துச்சு அப்படின்னா இந்த ஆய்ஸ்டர்ஸை வந்து இந்த ஆல்கேயை வந்து அஃபெக்ட் பண்ணும். இந்த ஆல்கே வந்து கண்டாமினேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஆய்ஸ்டர்ஸ் பேபிஸ் இருக்குல்ல, அதை சாப்பிடும்போது அது இறந்து போயிடும். ஸோ அதனால இதை நம்ம வந்து ரொம்ப கன்வீனியன்ஸ்.
இந்த ஆயிஸ்டர் வந்து ரெண்டு விதமான ஆல்கேன்னு சொன்னீங்கல்ல, அது ரெண்டுமே சாப்பிடுமா?
ஆமாம், ரெண்டுமே சாப்பிடும். குட் கொஸ்டின், அதுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஓகேவா? இந்த ஸ்டார்டர் கல்ச்சர் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஸ்டாக் கல்ச்சர் இது பேர். ஸ்டாக் கல்ச்சர்லேருந்து ஸ்டார்டர் கல்ச்சர் ரெடி பண்ணுவோம். ஒரு 3 லிட்டர் ரெடி பண்ணுவோம். அது ஒரு 5 டேஸ் ஆகும். ஏன் எடுத்தோம்னா நம்ம ஒரு ஒன் ஒரு பர் டே ஒரு நம்ம என்ன பண்ணோம், 3 டைம்ஸ் ஃபீட் பண்ணுவோம். ஸோ ஒரு டைம் ஃபீட் பண்ணுறது நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
சார், ஒரு டவுட் சார்.
அதுக்காக சொல்லுங்க.
இப்போ வந்து நம்ம நிறைய இடத்துல பார்க்குற பாசிலாம் வந்து ஒரு மாதிரி பச்சை கலர்ல கொஞ்சம் அது வந்து எப்படி சொல்றது, அதோட சால் கிளம்பியா அந்த மாதிரி இருக்கும்.
எஸ், ஒரு மாதிரி கிளம்ப் ஆகி ஒரு மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அது வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கப்போ இந்த ரெண்டு தான் வந்து இங்கே மேஜராக வளர்க்குறாங்க. இதில் வந்து ஆங்கிலேட்டான்னு ஒன்று இருக்குது. அது வந்து லைக் சைனா, அதுக்கப்புறம் வந்து வியட்நாம், தாய்லாந்து, அந்த பக்கம் அங்கெல்லாம் வளர்க்குறாங்க. அப்புறம் பிரான்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து பசிபிக் ஐசோஸ், ஸோ அது வளர்க்குறாங்க.
அப்புறம் இந்தியால என்ன சார் இருக்கு?
அமெரிக்கா, இந்தியாவில் வந்து ஐசரே வளர்க்குறாங்க.
எதுவுமே ஸ்பீசிஸே இல்லையா சார்?
ஸ்பீசிஸ் இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்பீசிஸ் டிஃப்ரெண்ட், அங்கேயும் அது ஆறு ஸ்பீசிஸ் இருக்கு. ஆனால் அங்கே யாரும் வந்து வளர்க்கல. நம்ம வந்து அதை சாப்பிடல.
நம்ம சாப்பிடுறது இல்ல.
ஐசோஸோட பெனிஃபிட்ஸ் நமக்கு தெரியும், நம்ம சாப்பிட்றது இல்லை. இங்கே வந்து 7 வருஷமா வளர்க்குறாங்க, சாப்பிட்றாங்க. நம்ம சாப்பிட ஆரம்பிச்சா நம்மளும் அங்கே வளர்க்கலாம்.
ஆயிஸ்டர்ங்கிறது சிமிலர் டு சிப்பிக்குள்ள இருக்கும், அதானே சார் சொல்றீங்க?
லைக் நம்ம அந்த சிப்பி மாதிரி தான் சார். ஆனால் அது இது வேற ஸ்பீசிஸ். அதை நம்ம வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்து அதில் இருக்கக்கூடிய கோனட்ஸ் எடுக்கும்போது அது ஆனா பெண்ணான்னு தெரியும். பார்த்துன்னு சொல்ல முடியாது, நம்ம வந்து பார்த்தோன்னே கண்டுபிடிக்க முடியாது.
மைக்ரோஸ்கோப்ல வச்சு அதோட சைஸ் எல்லாம்
மைக்ரோஸ்கோப்பில் வச்சாலும் தெரியாது. நம்ம வந்து அதை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் அதை வந்து மாலிகுலர் லெவலில் நீங்கள் டெஸ்ட் பண்ணணும். பட் நம்ம வந்து அதில் கோனட்ஸ் இருக்கும்போது அதில் இருக்கக்கூடிய நட்ஸ் இருக்கும்போது அப்போ ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்.
ஆயிஸ்டர்ஸ்
அதையும்
என்ன சாப்பிடுவோம்னா வந்து கடல்ல இருக்கக்கூடிய அழுக்கு, கடற்பாசி இதெல்லாம் வந்து சாப்பிடும். 5 டேஸ் ஆச்சுன்னா கடல்ல கடற்பாசி சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டதில்ல.
உடனே இறந்துடாது. திறந்து பார்த்தா செத்துரும். அதுக்கப்புறம் திறந்ததை அதை மூட முடியாது.
ஓகே, 15 டேஸ் நல்லா மெயின்டைன் பண்ணுவோம். இந்த டேங்க்ல தான் மெயின்டைன் பண்ணுவோம்.
ஓகே, இந்த பசங்களை எப்படி டேக்கிள் பண்ணி நான் அப்படியே அவங்கள வாங்கிக்கிறேன்.
ஓகே,
அந்த வெயின்ஸ் கொண்டது ஃபுல்லாக ஃபீமேல் சார்.
சரி,
சும்மா வெயின்ஸ் இல்லாததெல்லாம் மேல்.
ஃபீமேல்
ரெண்டும் மேலு, இந்த ரெண்டும் அதான் சார்.
வெயின்ஸ் இருக்கிறது மேலு, வெயின்ஸ் இல்லாத.
ஆயிரும், ஏன் எடுக்கவே முடியாது. ஸோ இது அட்டாச் ஆனோடனே இதை நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இதில் நாங்கள் கடலில் தூக்கி போட்டுருவோம். இதை போட்ட உடனேயும்
சார், ஒரு டவுட். இப்போ நீங்கள் தொட்டிங்கல்ல, அது செத்துறாதா?
ஆமாம், சாவாது.
ஏதோ ஷெல் இருக்குன்னு சொன்னீங்க.
செல் இருக்குல்ல, அது வந்து இப்போ செல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். லார்வியாக இருக்கும்போது தான் செல்லு வீக்காக இருக்கும்.
ஓ,
அட்டாச் ஆனோடனையும் அந்த டிரான்சிஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக
அது வளர்ந்துரும்.
இது சிமெண்ட் தானே சார்?
இது சிமெண்ட் தான்.
தண்ணியில போட்டோனே ரொம்ப நாள் தண்ணியில இருந்தா அது ஒரு மாதிரி ஆகும்ல சார்?
பின்னாடி எல்லாம் ஒயிட் ஒயிட்டாக இருக்கே, அதுவா சார்?
சூப்பர். ரொம்ப நாள் தண்ணியில் இருந்தால் அது மாதிரி ஆகாத மாதிரி நாங்கள் இது வந்து இது பண்ணியிருக்கோம். இது வந்து பண்ணியிருக்கோம்.
ப்ரிசர்வ் அந்த மாதிரி இதை கோட்டிங்.
தண்ணியில் போட்டு அந்த இதெல்லாம் பண்ணியிருக்கோம்.
சார், ஒரு டவுட்டு. இப்போ இது கடலில் விடுவீங்களா?
ஆமாம்,
ஆனால் இதுக்கு வந்து ஷெல்லு இப்போ தனியாக பிச்சாலே வந்துரும்னு சொல்கிறீங்கல்ல சார், இதுலேருந்து எப்படி சார் கடலில் விடுவீங்க? இல்லை அப்படியே இறக்கிடுவீங்களா?
அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் சொல்லுவாங்க.
இது அப்படியே தூக்கி கடலில் போட்டுருவோம். போட்ட உடனேயும் வந்து அது வளர்ந்துடும்.
அது வளர்ந்ததுக்கு அப்புறம் எடுத்துப்பீங்க.
இது வளர்ந்த உடனேயும் அட்டாச் ஆகி வளர்ந்த உடனே இவ்வளோ பெருசுக்காயிரும்.
ம்.
ஆனால் அது வளர்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும், 1.5 வருஷம் ஆகும்.
2 வருஷம்.
1.5 வருஷத்துலேருந்து 2 வருஷம் ஆகும் கமர்ஷியல் சைஸு.
1.5 வருஷம். ஆ ஆ
அதுக்காக தான் 3 வருஷம் ஆயிடுச்சு
3 வருஷம் ஆச்சு சார் நாங்க பார்த்தோங்க.
ஆ ஆமாம்.
நீங்கள் பார்த்தீங்களா? ஸோ அதே தான் இப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா, இங்கே நாங்கள் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ரிசர்ச்சில் வந்து இந்த டைம் பீரியடை எப்படி வந்து ஷார்டன் பண்ணலாம், இதுதான் நம்ம வந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னோட பிஹெச்டி வந்து அந்த டாப்பிக்கில் தான்.
ஓ, கம்மியாக எப்படி அது பெருசாக வளர்த்தலாம்? கம்மியாக இருக்கு.
அந்த அதுல
ஷார்ட்
கம்மியான டைமில், ஷார்ட் டைமில் எப்படி பெருசாக
ஷார்ட் டைமில் எப்படி
டைமில் எப்படி
வளர்க்கலாம்.
பெருசாக
பெருசாகும்.
ஸோ இதை
வளர்த்தலாம்?
ஓட்ட ஓட்ட
நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நம்ம மரபணு டிஎன்ஏ வந்து கொஞ்சம் ஆல்டர் பண்ணுறோம். ஐ மீன் லைக் குரோமோசோம் நம்பரை இது பண்ணுறோம். ட்ரிப்ளாய்டு ஆயிஸ்டர்ஸ் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. ட்ரிப்ளாய்டு அப்படின்ட்டு இருக்குது. ட்ரிப்ளாய்டுனா உங்களுக்கு ஒரு பிளான்ட்ல இருக்குது.
பிளான்ட்டில் இருக்குது.
சூப்பர், ஆமாம், கரெக்டாக சொல்கிறீங்க. பிளான்ட்ல இருக்குது.
இந்த பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரோம்.
சொல்லி தரீங்களா? ஓகே, அப்போனா தெரியுமே உங்களுக்கு.
டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஃபர்ஸ்ட் லெசனில் பயாலஜியில், பாட்னியில்.
10th standard. Okay, 9th. Okay okay, சரி. ஹியூமனில் எத்தனை குரோமோசோம் இருக்கு?
23,
23,
23 23
21, 23.
23,
என்னது அது? 20 ஈச்
X grow
23, 23, 23 தான் இருக்கா?
இல்லை, 23 ஜோடிஸ்.
23 ஜோடி
23 pairs, 23 pairs of chromosome.
pairs. சும்மா பேர்ஸா?
ஒரு 23 ஃபாதர்லேருந்து வருது, இன்னொரு 23 மதர்லேருந்து
Not 23.
மதர்லேருந்து
வருது.
மதர்ல இருந்து வருது, ரெண்டும் ஒன்னாகி
வருது.
மாதிரி 23 pairs of chromosome வந்து நம்ம ஹியூமன் பாடியில் இருக்குது.
ஒன்றாவது pairs. ம்.
அதே மாதிரி தான் ஆயிஸ்டர்ஸ்லையும் 10 pairs of chromosomes இருக்குது.
10.
10 Pairs of chromosome இருக்குது.
Okay sir.
இப்போ ஒரு இதுல 10க்கு மேல ஒட்டாதா சார்?
இல்லை, அது வேற, இது வேற. இது வந்து
குரோமோசோம் உள்ள
அதோட
குரோமோசோம்
எதுக்குள்ளே இருக்கிறது.
நேச்சரே அப்படிதான்.
டிஎன்ஏ குரோமோசோம்ஸ் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த ஒரு இதில் 3 pairs of chromosomes வந்து நாங்கள் கொண்டு வரோம்.
அதனால் கொஞ்சம் க்ரோத் வந்து
க்ரோத் வந்து எஃபிஷியண்டாக இருக்கும், ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் அது வந்து ரீப்ரொடியூஸ் பண்ணுது.
நம்ம அந்த ப்ராய்லர் சிக்கனில் வந்து ஒரு 90 டேஸில் க்ரோத் கொடுக்குறோம்ல சார், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இதில் ஆட் பண்ணிக்கணும்.
அந்த மாதிரி. நம்ம வந்து
அதில் வந்து இன்ஜெக்ஷன் போடுறோம்.
இன்ஜெக்ஷன் போடுறோம். இது வந்து நம்ம ஜெனட்டிக்கலாக எதுவுமே மாடிஃபை குரோமோசோம் நம்பரை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணுவோம்.
பண்ண முடியாது. அப்போ இது 10னா நீங்கள் ட்ரிப்ளாய்ட் பண்ணும்போது 30 வருமா?
30 வரும்.
ஓகே.
அதில் 20 இருக்கும், 10 பேர்ஸ்.
20.
இதில் 3 பேர்ஸ் இருக்கும்.
3 pairs இருக்கும்.
ட்ரிப்ளாய்ட்.
அதான் அதான் அதான்.
ஆமாம்.
இந்த ஆயிஸ்டர்ஸ்ல ட்வின்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கா?
ஆயிஸ்டரில் ட்வின்ஸ்னால் என்ன மாதிரி சொல்கிறீங்க?
ரெண்டு ரெண்டா பிறக்கும். ஆனா இது மொத்தமா தானே.
அது ஒரே ஃபெர்டிலைசேஷனில் டூ இதாக இருக்குமா? இப்போ நம்ம பேபிஸ்லாம் பிறக்கும்போது ஒரே டெலிவரியில் டூஸ் இருக்குதுல்ல, அதை மாதிரி கேட்குறேன்.
ஆக்சுவலாக வந்து குட் கொஸ்டின். ஆக்சுவலாக நம்ம அனிமல்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்டிலைசேஷன் வந்து இன்சைட் நடக்கும், இன்டர்னலாக நடக்கும் ஃபர்டிலைசேஷன், அதாவது உமன்.
ஆமா.
ஆனால் ஆயிஸ்டர்ஸை பார்த்தீங்கன்னா எக்கும் சரி ஸ்பெர்மும் சரி கடலில் வந்து பண்ணி ஃபர்டிலைசேஷன் வந்து வெளியில் நடக்கும்.
வெளியில வந்து தான் வரும்.
ஸோ ஒரு எக்கு ஒரு ஸ்பெர்ம் ப்ரொடியூஸ் பண்ணும்போது ஒன்று தான் வரும்.
மட்டும்தான், ஒன்று தான்.
ஒன்று தான்.
ஒரு பேபி சைல்டு தான்.
ஆனா அதோட
அந்த மாதிரி நீங்கள் கொஸ்டின் சொன்னீங்கன்னா ட்வின்ஸ் இருக்காது, மில்லியன் கணக்கு ஆஃப் ஆயிஸ்டர் ஒரே டைம்ல வந்து வருது.
அவங்கெல்லாம் மில்லியன்ஸ்.
கிடையாது, மில்லியன்ஸ் ஆஃப் ஆயிஸ்டர் வருது.
அந்த ஒயிட் கலர்ல இருக்க இதுல வந்துட்டு
ம்.
Yeah, gloves? Yeah. Okay.
Sir, video எடுக்கிறீங்களா யாராவது? மேடம், வீடியோ எடுக்கிறீங்களா நிவேதா மேடம்?
ஸோ இந்த ஆயிஸ்டர்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது. ஸோ இந்த டூல் இருக்குல்ல, இது வந்து ஆயிஸ்டர் ஓப்பன் பண்ணக்கூடிய இவங்களோட டூல். இதை நம்ம வந்து கரெக்டாக ஓப்பன் பண்ணல அப்படின்னா மீட் வந்து டேமேஜ் ஆகிடும். ஸோ மீட் டேமேஜ் ஆச்சுன்னா நம்மளால இது சரியாக விற்க முடியாது. Open Yeah.
Too old. I mean the opener.
Opener, yeah.
Yeah, too old, not sharp.
நிறைய தனியா வரும்.
இப்போ நான் வந்து போகணும்.
சார், அது செத்துறாதா சார்?
அவ்வளோதான், இறந்துருச்சு.
This is a corners for the oyster.
இதுக்குள்ள முட்டை இருக்குமா சார்?
அந்த முட்டை இருக்கு பாருங்க.
This one die.
அந்த ஒரு வெள்ளை கலர்ல தெரியுதுல்ல?
This one mortality.
Mortality, okay. இது வந்து இறந்து போச்சு.
அப்போ ஓபன் பண்ணுங்க.
அது ஓப்பன் பண்ணிட்டாரு, உள்ள இருக்கிறது இறந்து போச்சு.
அப்ப அது
இறந்து போச்சு அப்படின்னா உள்ள இருக்கிற மீட்டு அது வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
சரி, தொட்டு பார்க்கலாமா?
தொட்டு பார்க்கலாம். எப்படி இருக்காருங்க அது எல்லாம் open.
அது வயித்துல குட்டி இருக்கு பாத்து.
அதான் செத்து போச்சு.
அது செத்து போனாலும் குட்டி குட்டி செத்து போயிடும்.
எக் ரிமூவ் பண்ணல, அதுக்கு ஒரு இது உண்டு.
Yes.
ஆமா, பட் ஆனா நம்ம வந்து ஒண்ணும் பண்ண முடியாது இப்போ.
சார், இதுல கொஞ்சமா தான் இருக்கு.
நீங்க ஓபன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது இறந்துரும் மேடம்.
This
ஏன்னா அப்படின்னா இது ஒரு ஷெல் தான் வந்து அது பண்ண இதுவே. ஸோ அது வந்து இப்போ நீங்க ஓபன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட லைஃப் வந்து எவ்வளவு
இத ஓபனே பண்ண முடியல சார்.
ஜெல்லி மாதிரி இருக்கு.
சார், இத ஓபனே பண்ண முடியல.
உள்ளுக்கு டேமேஜ் ஆச்சுன்னா ஓபன் பண்ணா சொல்ல முடியும் மேடம். இப்போ நம்ம ஸோ ஓப்பன் பண்ணும்போது மசில்ஸ் வந்து ரெண்டு பக்கமும் விரியும். ஸோ அது நடுப்புற தான் வந்து அதோட கிளான்ஸ்லாம் இருக்கும். அந்த கிளான்ஸ் தான் வந்து அப்சர்வ் பண்ணி ஆகியதை ஃபில்டர் பண்ணும். ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது சொல்கிறோம் பார்த்தீங்களா, கட் பண்ணும்போது அது இறந்துடும், அவ்வளோதான்.
இது ஃபீமேல். இதுவும் பிரெக்னன்ட்டா ஹார்ட்ல தெரியுது.
இங்க பாரு.
ஒண்ணு வருது.
சார், இதுல என்ன நிறைய பூச்சி எல்லாம் இருக்கு.
சார், ஏதோ வருது.
ஆமாம், ஏன்னா அது வந்து ஓப்பன் பண்ணி சாப்பிடும்போது இந்த மாதிரி பூச்சிலாம் உள்ளே போயிடும்.
என்ன வருது?
இது திரும்பி எக்கு வெளியில எடுத்து திரும்பி.
இதுக்குள்ள பூச்சி இருக்கு
சார், இது அழகா இருக்கு சார்.
நாங்கள் ரீப்ரொடக்ஷன் பண்ணுவோம். பட் இப்போ நாங்கள் அது பண்ண போகிறது இல்லை. ஏன்னா உங்களுக்கு காமிக்கிறது மட்டும் தான் வச்சிருக்கோம்.
இப்போ இது தண்ணிக்குள்ள போட்டா உயிரோட விழுந்துருவேன்.
This is very. This after spawning, no gonads, and the meat
No gonads.
மேலா ஃபீமேலா?
getting very less.
நம்ம வந்து சொல்ல முடியாது அப்படி, இது மேலா ஃபீமேலான்ட்டு.
அது அசையுது லைட்டா.
Almost transparent.
ம்,
இது லைட்டா அசைஞ்சிச்சு.
அவ்வளோதான்.
அதுல புழு இருக்கு.
இது புழுலாம் இல்லை.
This is not fatting. This means
Yeah, they have like don't they have enough food.
Yeah, they don't have enough food.
ஆமா, உடைச்ச உடனே இறந்துரும்.
Open பண்ணிட்டாலே இறந்துரும்.
சார், இந்த குட்டிங்கெல்லாம் உயிரோட தானே சார் இருக்கும்?
குட்டிங்கெல்லாம் வந்து இப்போ வந்து உயிரோட இன்னும் வந்து அதுக்கு இன்னும் உயிர் கொடுக்கவே இல்லை. அது ஜஸ்ட் வந்து எக்காக தான் இருக்கும். உயிர் கொடுக்கறதுலாம் ஆக்டிவாக இருக்கும்.
எல்லாமே சாப்பிடுவாங்க சார்.
இது எதெல்லாம்
இருங்க இருங்க இருங்க.
சிக்ஸ்த்து டென்த் வரைக்கும் பக்கத்தில் உள்ள எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் இருந்துச்சு. நான் தமிழ் மீடியம் தான், அங்கே தான் படித்தேன். அகைன் ப்ளஸ் டூ படிச்சுட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நானும் படித்தேன். சரியா? நானும் வந்து வெளியே வந்து ஸ்கூல் தான் படிக்கல, ஜஸ்ட் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச ஃபீல்டு என்னவோ அதை தேர்ந்தெடுத்து அப்புறம் எனக்கு பயாலஜியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. அதனால நான் வந்து பிஎஸ்சி ஜுவாலஜி பண்ணிட்டு எம்எஸ்சி ஜுவாலஜி பண்ணிட்டு எல்லாமே எங்கள் வீட்டு பக்கத்தில் தான், ரொம்பலாம் நான் தள்ளிலாம் போகல. அந்த மாதிரி படிச்சுட்டு என்னோட இன்ட்ரெஸ்ட்டை புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா இப்போ ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, நான் படிச்சு முடிச்சோன்னே பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க, ஒருத்தவங்க டீச்சர் ஆகணும்னு நினைப்பாங்க, ஒருத்தவங்க நான் முடிச்சுட்டு போலீஸ் ஆகணும், ஆர்மி போகணும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வே இருக்கும். நான் லாயர், டாக்டர், என்ன வேணாலும் ஆகலாம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு அதை யோசிங்க, சரிங்களா? மற்றவங்க வந்து உங்களுக்கு ஐடியாஸ் கொடுப்பாங்க, கேளுங்க. பட் உங்களுக்கு என்ன தோணுது, நான் வந்து டீச்சர் ஆகணுமா, நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பற்றி கேளுங்க. நான் வந்து டீச்சர் ஆகணும்னு நினைக்கிறேன், ஸோ அப்போ நான் என்ன பண்ணணும், எப்படி படிக்கணும், எங்கே படிக்கணும். நான் வந்து இப்போ நான் வந்து ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னா நான் வந்து 12th முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணணும், நீட் தான் இப்போ வந்து கம்பல்சரி. ஸோ நீட் ப்ரிப்பேர் பண்ணி எவ்வளோ ஸ்கோர் எடுத்தால் நான் எங்கே போக முடியும், எவ்வளோ ஸ்கோர் எடுத்தால் நான் தமிழ்நாட்டிலே சீட் கிடைக்க முடியும். ஸோ அது அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வந்து கற்றுக்கங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் படிக்கிறதுலாம் வந்து விஷயமே கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் வந்து எக்ஸாம் அப்போ போயிட்டு மனப்பாடம் போயிட்டு எழுதிட்டு வந்துடலாம், புரிஞ்சுக்கங்க. இப்போ நீங்கள் வந்து கிளாஸில் வந்து நான் வந்து இப்போ வந்து ஒரு போர்டு எடுத்துகிட்டு வந்து ஸோ ஆய்ஸ்டர்ஸ்லாம் இப்படி இருக்கும், இதெல்லாம் சாப்பிடும் அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? அப்போ ஞாபகம் இருக்கும், ஆனால் மறந்துடுவீங்க.
ஆ
நானுமே அப்படிதான். பட் இப்போ நீங்கள் ஆய்ஸ்டர்ஸை பார்த்து தொட்டு அதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கல்ல, உங்களுக்கு எப்பொழுதுமே ஞாபகம் இருக்கும்.
ஆ அதெல்லாம்
சரிங்களா? பட் நீங்கள் 2 இயர்ஸ் கழிச்சு கேட்டாலும் நாங்கள் ஹாங்காங் போனோம், அங்கே வந்து நான் ஆக்சிஜன் தொட்டு பார்த்தேன் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா நீங்கள் அதை ப்ராக்டிக்கலாக பண்ணியிருக்கீங்க. அதனால உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ் மனப்பாடம் பண்ணி படிக்கிறது படிக்கிறது எக்ஸாம் மார்க்ஸ்க்காக புரிஞ்சுக்கங்க. ஸோ உங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை அப்ளை பண்ணுங்க. புரிஞ்சுக்கிறது அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ஃபீல்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை எப்படி சூஸ் பண்ணுறது, அதை வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்க. அதை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த ஃபீல்டில் நீங்கள் இங்கேயே படிக்கலாம். நான் வந்து இந்தியாவிலே படிக்க முடியாது, காசு தான் இங்கே பிஹெச்டி பண்ணிட்டு. ஸோ நான் வந்து இந்தியாவிலே, நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு காலேஜில் படிச்சுட்டு அங்கேயே நான் வந்து இங்கே ஆயிரத்தி ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்ல, அங்கே வந்து நான் பறவையில் ஒர்க் பண்ணேன். அவங்க அந்த